இந்த மரம் வேற இடத்த அடிச்சிட்டு இருக்கு. அப்பா வச்சுட்டு போன மரம் 20 வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்பாவும் செத்து போயிட்டாரு. இந்த மரம் ஒரு பூவும் பூக்கல, ஒரு மாங்காய் பிஞ்சும் காய்க்கல, இடத்த அடிச்சிட்டு தண்டமா இருக்கு. இந்த மரத்தோட நிழல் பட்டு வேற கொல்லையில வேற நெல்லு நாத்து கூட முளைய மாட்டுது. முக்காவாசி நாத்து கருகி போச்சு. சரி, இந்த மரத்தை வெட்டிடலாம், வெட்டி கொண்டு வித்தா பணமாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காய்க்காத மாமரத்தை வெட்டுறதுக்காக விவசாயி முடிவு பண்றாரு. 2 கூலி ஆளுங்களை கூப்பிட்டு, தம்பி நாளை காலையில வந்து இந்த மாமரத்தை வெட்டி கொண்டு மரவாடியில வித்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடாருங்க. அன்று இரவு அவர் தூங்குறப்ப அவருடைய கனவுல அவங்க அப்பா வர்றாரு. தம்பி ஏன்டா அந்த மரத்தை வெட்டுற? அது நான் வச்சுட்டு போன மாமரம்டா, என் ஞாபகமா இருக்கட்டும்டா. என் ஞாபகம் மட்டும் இல்லடா, அந்த மரம் பூக்குதோ காய்க்குதோ கிடையாது, புண்ணியம் இருக்கோ புண்ணியம் இல்லையோ, ஆனா அந்த மரத்தோட நிழல தான்டா நம்ம வயல்ல வேலை செய்யற விவசாயிங்களாம் கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருக்காங்க. மத்தியானம் ஆனா சாப்பிடும்போது கூட அந்த மரத்து நிழல தான்டா உட்காந்து சாப்பிடுறாங்க. நம்ம காடு மட்டும் இல்லப்பா, பக்கத்து காட்டுல வேலை செய்யற விவசாயிகளும் அந்த மரத்து நிழல்ல தான் வந்து உட்காராங்க. சுத்தி முத்தி பாத்தியா ஒரு மரம் கூட இல்ல, இந்த ஒத்த மாமரம் தான்டா இருக்கு. இந்த மாமரம் காய்க்குதோ இல்லையடா, நம்மள மாதிரி ஏழை விவசாயிகளுக்கு மனிதர்களுக்கு நிழல கொடுக்குதுடா, அந்த மரத்தை வெட்டாதடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா மறைஞ்சிடறாருங்க. திடுக்கிட்டு எந்திரிச்ச இந்த விவசாயி, கொஞ்ச நேரத்துல நம்ம தப்பு பண்ண பார்த்துட்டுமே, நம்ம அப்பா சொன்ன மாதிரி அந்த மரம் நிறைய மக்களுக்கு நிழலை கொடுக்குது, நம்ம கொல்லையில வேலை செய்யற விவசாயிகளாம் அந்த மரத்தோட நிழல தான் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க, கொஞ்சம் இளைப்பாறாங்க. நாம கூட சுள்ளுன்னு அடிக்கிற உச்ச வெயில்ல நாமளும் அந்த மரத்துல தானே கொஞ்ச நேரம் மரத்துக்கு இடையில கொஞ்சம் உட்காந்து இளைப்பாடுறோம். கொஞ்ச நேரம் தப்பு பண்ண பார்த்துட்டுமே சொல்லிட்டு காலையில எந்திரிச்ச உடனே அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு மரத்தை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. பேசிட்டு இருக்காரு மரத்தோட. இதை பார்த்து இதுக்கு பின்னாடி அந்த மரத்தை வெட்ட வந்த கூலியாளர் 2 பேரும், என்ன ஐயா மரத்தை வெட்டிடலாமா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அந்த விவசாயி, வேணாப்பா அந்த மரத்தை வெட்டாதீங்கப்பா, நான் கொஞ்ச நேரம் தப்பு பண்ண பார்த்துட்டேன், இந்த மரம் காய்க்குதோ பூக்குதோ காய்க்குதோ புண்ணியம் இருக்கோ இல்லையோ, ஆனா அந்த மரம் நிறைய பேருக்கு நிழலை கொடுக்குதுப்பா, நல்ல காத்தை கொடுக்குது, அதனால அந்த மரத்தை வெட்ட வேணாம், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா வாங்கப்பா, இந்த வேலையை நம்பி தான் நீங்க இன்னைக்கு வந்திருப்பீங்க, இன்னைக்கு வேற வேலைக்கு நீங்க போக முடியாது, இந்தாப்பா உங்களுக்கான கூலியை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூலியை கொடுத்துட்டு அந்த மரத்தை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. மரங்கள் ஒருபோதும் மனிதனுக்கு பாரமா இருந்ததே இல்லை, நமக்கு பலனாதான் இருந்திருக்கு. மனிதர்களே, இந்த மரம் மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையும். இவன் எதுக்கும் உதவ மாட்டான், அவன் எதுக்கும் உதவ மாட்டான், இவன் வெட்டி பையன் அப்படின்னு யாரையுமே திட்டாதீங்க. எல்லாரும் ஒரு நேரத்துல நமக்கு உதவியா இருப்பாங்க. எல்லா மனிதனுக்குள்ளும் ஒரு திறமை உண்டு. அது மொத்தமா சொல்லப்போனா சிறு துரும்பும் பல்குத்த உதவும்.